தமிழ்நாட்டில் நான் முதலமைச்சரா, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவரா ஒரு நிகழ்ச்சியில கலந்துகிட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி கூட சொல்ல மாட்டேன், அதை விட அதிகமான அளவுக்கு உணர்ச்சி பெருக்கோட இந்த சிகாகோவில் இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கு, கலந்து கொண்டிருக்கிறது. அதில் கலந்து கொள்வதற்கு நல்ல வாய்ப்பு எனக்கு கிடைச்சிருக்கு. நான் என்ன tamil மண்ணில் தான் இருக்கேனா, அமெரிக்காவில் இருக்கிறேனா? ஆனா tamil மண்ணில் இருக்கக்கூடிய உணர்வை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நான் பெறுகிறேன். நான் தமிழ்நாட்டோட முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு தொழில்துறையில முதலீடுகளை ஈர்ப்பதற்காக ஐக்கிய அரபு அமீரகம், ஜப்பான், சிங்கப்பூர், ஸ்பெயின் ஆகிய நாடுகளுக்கு சென்று அதற்கு பிறகு இப்பொழுது லேட்டா அமெரிக்காவுக்கு வந்திருக்கிறேன். லேட்டா வந்தாலும் வரவேற்பு லேட்டஸ்டா இருக்கு. நம்ம திராவிட மாடல் அரசு அமைஞ்ச பிறகு தமிழ்நாடு எப்படியெல்லாம் முன்னேற்றம் அடைஞ்சிருக்குன்னு இங்கிருந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய உங்க உறவு கிட்ட நிச்சயமா நீங்க கேட்டிருப்பீங்க, செய்திகளை படிச்சிருப்பீங்க. எப்படி இருக்கு தமிழ்நாடு, எப்படி இருக்கு மறுபடியும் கேட்கிறேன். நன்றி, நன்றி. எந்த நாட்டுக்கு நான் அரசு முறை பயணமா போனாலும் என் எண்ணமெல்லாம் அங்க வாழ்வதை நம்ம தமிழர்களை சந்திக்கணும், அங்க இருக்கிற tamil அமைப்புகளை சந்திக்கணும் தான் எனக்கு மனசுல இருக்கும். அப்படி நான் பல்வேறு நாடுகளுக்கு சென்று தமிழர்களை சந்திச்சுட்டு வந்தாலும் தமிழ்நாட்டு மக்கள் அதிகமாக புலம்பெயர்ந்து வாழ்கிற நாடான இந்த அமெரிக்காவில் உங்க முகங்களை பார்க்கும்போது மீண்டும் சொல்லுகிறேன், பேசாம அப்படியே நின்றுட்டு உங்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போலதான் எனக்கு. அந்த அளவுக்கு உங்க பாசமும் அன்பும் என்னை கட்டி போட்டிருக்கு. இந்த தருணத்தில் நான் குறிப்பிட விரும்புவது, ஈராயிரம் ஆண்டுகள் அன்னை தமிழகம் தவமிருந்து பெற்றெடுத்த தலைமகன், சிங்கநடையும் சிங்கார தருநடையும் பூங்கு கடனடையும் புரட்சி கவிநடையும் தன்னுடைய ஒரே நடையாக கண்ட பகவான், தம்பிமார் படை மீது விழிவோட்டி வெற்றி கண்ட பூமான், பூமி பந்தில் தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறார்களோ அங்கெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அறிவுலக ஆசான், ஒப்பற்ற தலைவர் பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்கள் சொன்னதுதான் எனக்கு ஞாபகம் வருகிறது. அண்ணா அடிக்கடி சொல்வார், அனைவரும் பிறக்க ஒரு தாய் வயிறு தாங்காது என்ற காரணத்தால் தான் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்த அன்பு உடன்பிறப்புகள் நாம் என்று சொல்வார்.
நாமெல்லாம் தனித்தனி தாயுடைய வயிற்றிலே பிறந்திருந்தாலும் நாம் எல்லாருக்கும் இந்த உறவை பாசத்தை ஊட்டிய ஒரு தாய் இருக்கிறார். அவர்தான் tamil தாய். உலகவர் ஓவியமே, உற்சாக காவியமே, ஓடை நறுமலரே, ஒளியமிழ் புதிலிடமே, அன்பே அமுதே அழகே உயிரே இன்பமே இனிய தமிழே கனியே கனியே மோகர மணியே மாணிக்க சுடரே மன்மத விளக்கே என்றெல்லாம் தமிழை அழைக்க தோன்றுகிறது. இருந்தாலும் தமிழை தமிழே என்று அழைப்பதற்கு சுகம் எதுவும் கிடையாது. அந்த tamil தாயோட குழந்தைகள் நாம் என்பதுதான் நம்முடைய பெரும் அடையாளமாக இருக்கிறது. எப்படிப்பட்ட வரலாற்றுக்கும் பண்பாட்டிற்கும் சொந்தக்காரர்கள் நாம். இனம், மொழி, நாடு, சாதி, மதம், பால், வர்க்கம், நிறம்னு எந்த பாகுபாட்டுக்கும் இடமளிக்கலாம். உலக உயிர்கள் அனைத்துக்குமான பொதுமறையை தந்த வான்புகழ் வள்ளுவரை தந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள் நாம். ஊரை தாண்டிய ஊரும் உலகமும் எப்படி இருக்கும்னு ஐயா காலத்திலேயே யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு எல்லோரையும் சொந்தமாக கருதி இலக்கியம் படைத்த புகழுக்கு சொந்தக்காரர்கள் நாம். கீழடி கண்டுபிடிப்புகள் மூலமா நான்காயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாகவே எழுத்தறிவு பெற்றோம். நகர நாகரிகத்தோடு மேம்பட்ட சமூகமாக வாழ்ந்த வரலாற்றுக்கு சொந்தக்காரர்கள் நாம். அதனால்தான் இந்திய துணைக்கண்டத்தோட வரலாறு இனி tamil நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி எழுதப்படும் தொடர்ந்து. இப்படிப்பட்ட பெருமைக்கும் திறமைக்கும் ஆற்றலுக்கும் அன்புக்கும் சொந்தக்காரர்களான தமிழினம் இன்னைக்கு பல நாடுகள பல்வேறு உயர் பொறுப்புகள் இருக்கிறோம். அந்த உயர் பொறுப்புகளுக்கு கடைகோடியில் உள்ள ஒடுக்கப்பட்ட சமூகங்களை சேர்ந்தவங்களும் வாழ முடியும் என்பதை சாத்தியப்படுத்தி விட்டுள்ளது. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற சமூக நீதியும் அதற்காக பாடுபட்ட தலைவர்கள் தான். இதுதான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணாவும் தமிழின தலைவர் கலைஞரும் காண பாடுபட்ட சமுதாயம். அதுக்காகத்தான் நீதி கட்சி ஆட்சி, பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி, நம்ம திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சின்னு தொடர்ந்து தமிழ்நாடு கல்விக்கு முக்கியத்துவம் அளிச்சுட்டு வரோம். கலைஞர் அமைச்ச அடித்தளத்துல உலகத்தை தமிழ்நாட்டை நோக்கி ஈர்ப்போம். தமிழ்நாட்டை உலக உள்வாங்குச்சு. அதுக்கு சாட்சியங்களாகத்தான் நீங்க இருக்கீங்க. தமிழர்கள் எங்க பாதிக்கப்பட்டாலும் நமக்குன்னு தாய் வீடா தமிழ்நாடு இருக்கு என்ற உணர்வை, நம்பிக்கையை திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு ஏற்படுத்துகிறது. இது கட்சியோட அரசு அல்ல, இது ஒரு இனத்தோட அரசு.
சாதி மத வேறுபாடுகளை வீழ்த்துகிற வல்லமையும் எல்லாரையும் ஒற்றுமைப்படுத்துகிற வலிமையும் அவளுக்குத்தான் இருக்கு. வீழ்வது நாமாக இருக்கணும், வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற இந்த எண்ணத்தை விதைச்சது திராவிட இயக்கம். உலகத்துல வேற எந்த இனத்துக்கும் இல்லாத பெருமை நம்ம தமிழினத்துக்கு உண்டு. தங்களுடைய இன்னுயிரையும் தீக்கு திண்ணை கொடுத்த தாய்மொழியை காக்க தியாக மறவர்கள் நாம். அந்த தியாக மறவர்கள் கொடுத்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவன் நான் என்ற கர்வம் எனக்கும் உண்டு. மொழி பற்றுக்கும் மொழி வெறிக்குமான வேறுபாட்டையும் இனப்பற்றுக்கும் இனவெறிக்குமான வேறுபாட்டை அறிந்தவர்கள் நாம். நான் உங்ககிட்ட கேட்கறதெல்லாம், ஆண்டுக்கு ஒரு முறையாவது தமிழ்நாட்டுக்கு குழந்தைகளோடு வாங்க. வாங்கன்னு இருக்கிற வள்ளுவரை காட்டுங்க. நம்ம வரலாற்றோட அடையாளமாக விளங்குகிற கீழடி அருங்காட்சியகத்தை காட்டுங்க. சிவகளை, கொற்கை, பொருணை போன்ற இடங்களுக்கு அழைச்சிக்கிட்டு போங்க. உங்களால முடிஞ்ச செயல்களை தமிழ்நாட்டுக்கு செய்யுங்க. தமிழ்நாட்டுக்கு அழைச்சிக்கிட்டு வர உங்க குழந்தைகள்கிட்ட நம்ம குடும்பத்தை சேர்ந்த ஒருவர் தான் இங்க முதலமைச்சரா இருக்காரு, அவர்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நான் இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு திரும்பின பிறகும் உங்களோட இந்த ஆரவாரமும் மகிழ்ச்சியான முகமும் தான் எப்பவும் என் ஞாபகத்துக்கு வரும். நன்றி, வணக்கம்.